ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று ஆடி பெருக்கு அப்படின்றதுனால வீட்டில் சாமி கும்பிடலான்னு இருந்தேன். எப்போவுமே சாமி கும்பிட்றது தான். ஆனால் ஆடி பெருக்கு அன்றைக்கி நான் ஸ்பெஷலாலாம் சாமி கும்பிட்டது கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி நான் வந்து வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு சாமி கும்பிட்ருக்கேன். ஏதாவது நான் திருத்தணுன்னா சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். அன்எக்ஸ்பெக்டடாக அப்புறம் ஈவினிங் கிளம்பி முனீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தோம், ஆற்று கோயிலுக்கு. நாங்கள் இந்த கோயில் தான் போகணுன்ட்டு இல்லை, வீட்டு பக்கத்தில் ஒரு கோயிலில் திருவிழான்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு இருந்தோம். ஆனால் திடீர்னு ஆற்று கோயில் கிளம்பி போயிட்டோம். அமாவாசை அப்படின்றதுனால, இன்றைக்கி அமாவாசைன்றதுனால நேற்று அங்கே நிறைய கூட்டம் இருந்தாங்க. எப்பவுமே அந்த கோயிலில் அந்த மாதிரி தான் கூட்டமாக இருக்குமா அமாவாசை டைமில். நல்லா சாமி பார்த்தோம், அங்காளம்மனையும் பார்த்தோம், முனீஸ்வரரையும் பார்த்துட்டு நல்லா வேண்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோடய சேனலுக்கு அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் கிடையாது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.